சிக்னல் கிடைக்குதுல்ல, கட்டாயி கட்டாயி வருதுல்ல. இந்த நேரம் வந்து நுளம்பும் கடிக்குது. ஹாய் சக்தி, வாடா. எரும மாடு. Hi Selvakumar. Hi sir. Hi Natarajan. தூக்கம் வேறு வருது, லைவ் வேறு கட் ஆகுது, கட்டாயி கட்டாயி வருது. சாப்பிட்டேன் சக்தி, நீ சாப்பிட்டியா? எல்லா லாரியும் ஒதுங்குது ஒதுங்குது என்ன பார்த்தாய். இந்த பொண்ணு தான் சினுங்குது சினுங்குது உன்னை. தூக்கம் வேறு வந்துருச்சு. வந்ததே இப்போ தான், அழகாக தூக்கம் வருதான். கதை கேட்டிங்களா?
சிறகில்லையே நான் பறந்து வர, என்னுயிரே உன்னை தொடர்ந்து வர. நீரலை மேலே தோன்றிய நிழலோ காதல் என்பது மறைந்து விடு. நீ எங்கே நினைவுகள் அங்கே. இதை ஒருத்தங்க ரீல்ஸ் செஞ்சுருந்தாங்க, பார்த்தேன். ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். யமுனா நதி எங்கே, காதை முகமெங்கே, கண்ணன் போவதெங்கே, கோவை பழம் இங்கே, கொஞ்சம் கிளி இங்கே, மன்னன் போவதெங்கே. பார்த்துட்டேன். இப்படித்தான் நினைக்கிறேன். அதில் இன்னொன்று பார்த்துருவேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? அந்த தூங்குங்க, யாரையும் காண. நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக விட்டுக்கலாம் லைவ். அப்படித்தான் நினைக்கிறேன். டேப்லெட்ஸ் போட்டது தூக்கம் வருது. வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை, வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை, சண்டித்தனம் செய்யலாமா குதிரை, சட்டையோட நிற்கிறப்ப எதிர அச்சப்பட்டு. கண்மணி சொல்லு சொல்லலாம். என்னடா? எல்லா லாரியும் ஒதுங்குது ஒதுங்குது ஒன்று பார்த்தாலே, இந்த பொண்ணு தான் சிணுங்குது சிணுங்குது. நல்லா இருக்கா? நான் சாப்பிட்டேன். செட் ஆகலை. உங்க பார்ப்போம். கொஞ்ச நேரம் ஆடியோ வீடியோக்கே அரைங்க, ஆனால் ஆடியோக்கா வரப்போகிறாங்க.
ஆயிடுச்சு. நோட்டிஃபிகேஷன் போகல, இல்லாட்டா சுற்றுது இந்த லைவ். அதான் சுற்றுது, லைவ் சுற்றுது அப்படின்னு. மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு தூங்குற ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். Hi sir. சரி, லைவை கட் பண்ணவா? இப்போ ஏதாவது ஒரு வேலையாவது உருப்படியாக செய்வோம், தூங்குவோம் வடிவா. ஆமாம். எப்போ மெம்பர்ஷிப்? நாளைக்கு வெள்ளிக்கிழமை. நான் இப்போ 11 மணி வரையும் தான் இருப்போம்னு பார்த்தேன். ஒருத்தரையும் காணோம். வாரவங்க வரட்டும், கொஞ்ச நேரம் படுத்திருப்பேன். கட் பண்ணால் நான் லைவ் வருவேன். அப்படியா? லைவ் போடுங்க. நான் லைவ் வருவேன் தான் தெரியும். தூங்கிடுவேன், அவ்வளோ தூக்கம் வருது. நான் வருவேன் இந்த லைவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு. எப்போ மெம்பர்ஷிப் கேட்குறாங்க சக்தி. மெம்பர்ஷிப் நீங்கள் என்ன கேட்குறியா சக்தி? எப்போ மெம்பர்ஷிப் ஆனீர்கள் என்ன கேட்குறியா சக்தி? ஆ, அவங்கள தான் கேட்குறாப்ப. நான் மீடித்து தனியாக விடுவேனா?
எனக்கு ஒரு பக்கம் பயம் வேறு. நான் மரியாதை தான் லைவ் போடுறேன். படுத்தாலும் இதுக்கும் தூக்கி பிடிச்சிட்டு யாராவது வருவாங்களோ எங்களை. மானமே போகுது, மரியாதையே போகுதுன்ட்டு. சரி, ஓகே. நீங்கள் மூணு பேரும் போய் தூங்குங்க போங்க. சொல்லு. அது இந்த உண்மையில இருக்காது செல்வ கணேஷ் மாதிரி. சரி, நீங்கள் காய்ச்சிக்க போகிறீங்களா? சரி, காய்ச்சிக்கோங்க.
ஐயோ, தூங்கிட்டேன்ப்பா. ஒருத்தரையும் காணோம். சரி, நீங்கள் தண்ணி. நான் தூங்குறேன். Good night. Okay, பாய்ன்னு சொல்லும்போது தான் யாராவது வருவாங்க. 3 பேர் வராங்க. வரட்டும். சும்மா கணக்கு.
ஓகே செல்லாம்ஸ், பாய். தூங்குங்க எல்லாரும். நாளைக்கு சந்திப்போம். ஓகேவா? பாயா, bye bye. Love you, bye, good night, sweet dream, bye bye bye. Sakthi sir, bye.